ஆக யார் என்ன சதி செஞ்சாலும், எத்தனை அவதூறுகளை நம் மீது பரப்பினாலும், எவ்வளவு போலி செய்திகளை எல்லாம் அவர்கள் உருவாக்கினாலும், நான் தெளிவோடு சொல்லுகிறேன், இங்கு நம்முடைய தொல் திருமாவர்கள் குறிப்பிட்டதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி நிச்சயம் அமையும் அமையும் என்று நான் இந்த நேரத்தில் அன்றைக்கு எல்லா சேனல்லையும் சொல்லுகிறேன், எல்லா டிவியிலையும் எல்லா சேனல்களையும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி அமைஞ்சது என்ற செய்தி தான் வரப்போகிறது. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஆக தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இதை நான் இங்கே தெளிவோடு சொல்ல விரும்புகிறேன். ஆக ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி அமைய நீங்கள் எல்லாம் உறுதுணையாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுகவிலிருந்து மீட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய தேர்தலாக அது அமையப் போகிறது.